நீக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர் தலைவராக இருக்க வேண்டும். நீக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர் தலைவராக இல்லை. தாந்தோன்றித்தனமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனிதனாக நான் பழனிசாமியை பார்க்கிறேன். நான் தான் பொதுச் செயலாளர்னு சொன்ன சர்வாதிகார இடத்திலிருந்து என்ன நியாயம் கிடைக்கும்? அதனால் அவர் எடுத்ததில் இவர் எடுத்ததில் எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியமே இல்லை. ஏன்னா அம்மாவே தூக்கி எறிஞ்சாச்சு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வானோங்கி பறக்கின்ற வள்ளல் தந்த கொடியேந்திய தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அவரை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. அதை நான் அறிவேன், நீங்களும் அறிவீர்கள். நேற்றைய தினம் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு தப்பாக பேசிட்டாருன்னு சொன்னால் நம்மளால் இதை ஜீரணிச்சிக்க முடியும், ஏற்றுக்க முடியும். நான் நேற்று அண்ணன்கிட்ட எதிர்பார்த்ததெல்லாம் பழனிசாமி தலைமை வேண்டாம் என்று சொல்லுவார்னு தான் நான் எதிர்பார்த்தேன். உண்மையை சொல்கிறேன். ஆனால் அதை கூட அவர் சொல்லவில்லை. எல்லாரும் ஒன்று ஒருங்கிணைந்து போவோம், அதுதான் தொண்டர்கள் பொதுமக்கள் கருத்து. நாங்கள் எப்படி ஒருங்கிணைப்பு குழுவை ஏற்படுத்தி நானே mister JCD Prabhakaran, mister KC Palaniswami அப்படி ஒரு முடிவை எடுத்து போனோம். அண்ணன் ஓபிஎஸோடு நான் நீண்ட காலம் பயணம் செய்தேன், உங்களுக்கு தெரியும். அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எதுவுமே வேண்டாம், எனக்கு கட்சி இணைந்தால் போதும் என்கின்ற ஒரு முடிவை அறிவிக்கிறார். ஆனால் யாரையுமே ஏற்றுக்க மாட்டேன், நான் வந்து புரட்சி தலைவி அம்மாவை விட புரட்சி தலைவர் எம்ஜிஆரை விட நான் தான் இந்த நாட்டில் பெரிய தலைவர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாரை நீக்கியிருக்கீங்கன்னு நினச்சி பார்க்கணும். என்ன நீக்கிறீங்க? மற்றவங்க அம்மாவுக்கு 11 வருஷம் கோர்ட்டுக்கு ஓடாடினேன். நான் சொல்லிக்கூடாது, தப்பாயிடும், பிணை கொடுத்தேன். கொஞ்ச நாள் அம்மா இருந்திருந்தால் நான் எங்கேயோ போயிருப்பேன், எந்த பதவியும் அனுபவிக்கல. நான் தேர்தலில் அங்கே நின்ற பொழுது எனக்கு இரவு பகலாக உழைத்த அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன், இரவு பகலாக அந்த பாரதி நகர் தொகுதியில் சில இடத்துல உள்ளே போகவே முடியாது, உள்ளே இறங்கினார். அன்றைய தினம் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பூரா அண்ணா தொழிற்சங்கமே இறங்கிடுச்சு. அந்த நன்றிக்கடன் என்றுமே நான் நன்றியை மறக்க முடியாது. இன்றைக்கி ஓடோடி வந்து இங்கே நிற்கிறேன். நான் பழனிசாமியை கேட்குறேன், எல்லாரையும் வெளியில் அனுப்பிச்சிட்டு என்ன பண்ண போறீங்க? இது போன்ற தலைவர்கள் வெளியேற வெளியேற அதனால் இந்த கட்சிக்கு என்ன லாபம்? நான் தான் அவர்கிட்ட சொன்னேன். அவர் சிரிச்சிட்டு இருக்கார் ஜாலியாக. அவர் ஏதோ வேதனைப்படுவார்னா அவர் சிரிச்சிட்டு இருக்கார். நான் அவர்கிட்ட சொன்னேன், தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கலைஞர் அவர்கள் கட்சியை விட்டு நீக்கிய போது அவர் ஸ்வீட் கொடுத்து விளையாட்டு இருந்தாராம் குழந்தைங்களோட. அதை திருமதி ஜானகி அம்மையார் பேரன் குமார் என்னிடத்திலே சொல்லுவார், அப்படி நடந்ததுன்னு. அப்படி அவர் அதை பெருசாகவே எடுத்துக்கல. ஏன்னு கேட்டால், நீக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர் தலைவராக இருக்க வேண்டும்.
நீக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர் தலைவராக இல்லை. தாந்தோன்றித்தனமான முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனிதனாக நான் பழனிசாமியை பார்க்கிறேன். யார் நீங்கள்? உங்களை எப்பயாவது அம்மா கூப்பிட்டது உண்டா? ரூட் போட்டு கொடுங்கன்னு உங்களை அழைத்தது உண்டா? செங்கோட்டையன் என்ற தலைவர் வாகனம் முன்னே செல்ல, அம்மா பின்தொடர்ந்து செல்ல, இப்படி தான் தமிழ்நாடு பூரா ஒவ்வொரு தேர்தலையும் சுற்றுப்பயணத்தில் அவர் இல்லாமல் இல்லை. கேஎஸ் வந்துடுவார், போட்டாரா வந்துடுவாரா? ஒரு தடவை முத்சாமி என்ன போட்டாரா, இல்லைன்னு சொல்லலை. அது பின்னாடி இது மாறுது. அப்படித்தான் செல்லப்பிள்ளை போல அவர் வைத்திருந்தார். என்னையும் சரி, அவரையும் சரி, எல்லோரையும் சரி. இன்றைக்கி கட்சி விட்டு நீக்கிறீங்க. நான் சொன்ன அவர்கிட்ட, அண்ணன்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், மிக தெளிவாக சொல்லியிருக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, புரட்சி தலைவி அம்மாதான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், தந்தை பெரியார் தான் தலைவர் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொல்லி அதை நடைமுறைப்படுத்தி இந்த இயக்கம் பொதுச் செயலாளரை மாத்திரமே கொண்டு இருக்கின்ற இந்த இயக்கத்தில் நிரந்தரமான பொதுச் செயலாளர் எங்கள் அம்மா புரட்சி தலைவி என்று சொல்லி அதையே நீக்கி தூக்கி எறிஞ்சிட்டு, அம்மாவாவது ஆட்டுக்குட்டியாவது தூக்கி எறிஞ்சிட்டு நான் தான் பொதுச் செயலாளர்னு சொன்ன சர்வாதிகார இடத்திலிருந்து என்ன நியாயம் கிடைக்கும்? அதனால் அவர் எடுத்ததில் இவர் எடுத்ததில் எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியமே இல்லை. ஏன்னா அம்மாவே தூக்கி எறிஞ்சாச்சு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வித்திட்டவர். அந்த மேடையில் அம்மா படமும் தலைவர் படமும் இல்லை. அங்கே தானே இந்த தகராறு ஸ்டார்ட் ஆச்சு. இவ்வளவும் பார்த்துக்கிட்டு பொறுமையாக இருக்காரு அண்ணன் சொல்லி பல நேரங்களில் நான் வேதனைப்பட்டதுண்டு, அவரோடு கேட்டதுண்டு, பேசியதுண்டு. ஆனால் இன்னைக்கு அவருடைய மனநிலை நினைத்து பாருங்கள், எவ்வளவு உழைத்திருக்க வேண்டும். 7 முறை தொடர்ந்து, 7 முறை தொடர்ந்து இங்கே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். ஒரு நேரத்தில் என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, எப்படிப்பட்ட மனிதர் என்று சொன்னால், நான் இன்றைய தினம் நான் அன்போடு சொல்லுவேன், சுற்றுப்பயணம் போயிட்டே இருக்கு, அம்மா பிரச்சாரம் முடியணும், 4-5 நாள் தான் தேர்தலுக்கு இருக்கு, தவிக்கிறார் எப்படி சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தில் வர்றது, ஏன்னா மக்கள்கிட்ட போகலாம், ஓட்டு போடாமல் போயிட்டா என்ன ஆகிறதுன்ற ஒரு நிலைப்பாடு. மெதுவாக போய் அம்மாட்ட சொல்றார், புரட்சி தலைவி அம்மா அவர்கள், ஆமா செங்கோட்டையன் நானும் யோசனையே பண்ணல, முதல்ல நீங்கள் தொகுதிக்கு போங்க போங்க போங்கன்னு சொல்லி அவர்களே தொகுதிக்கு அனுப்பி வைத்தார்கள்.
என் கை இந்த பக்கம் போடுங்க.
அப்படி செல்லப்பிள்ளை என்று சொன்னேன்.
இப்படி பிடிச்சுங்க,
அவ்வளவு
என் முகத்தை சுற்றி பிடிச்சுங்க.
மிகவும் நெருக்கமாக இருந்தவர் அம்மா இடத்திலே அவர்கள்.
இடம் இல்லை, அவ்வளோதான். ஆ.
நியாயமா இந்த சேலம் டிஸ்ட்ரிக்டில் நான் என்னை தப்பாக நினைக்கக்கூடாது, பத்திரிகையாளர்கள் செய்தியாளர்கள், இந்த சட்டையை பின்னாடி பிடிச்சிட்டு நான் வளர்க்கிற நாய்க்குட்டி தான் இப்படி ஓடி வரும். அதை விட மோசமாக செங்கோட்டையன் என்ற தலைவர் நடந்தால் பின்னாடி ஓடிக்கொண்டிருந்த ஒரு மனிதன் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. ஓடணும் பின்னாடி, இவர் திரும்புவார். நான் கண்ணில் பார்த்த காட்சிகள், வாப்பா சீக்கிரம், அங்கே நீ இன்னும் லேட் பண்ணிட்டு இருக்க வாயா அப்படின்னு கூப்பிடுவார். எந்த இடத்துல இருந்த நீ என்னைக்கு பணம் வந்தவுடனே, திமிர் வந்தவுடனே சின்னம்மான்ற சசிகலா தூக்கி தெரியாமல் உன் கையில் கொடுத்ததால மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு தலைவராக இன்றைய தினம் இந்த கட்சியை நாசம் செய்து அழித்து கட்சியை முடித்து ஜெயிலுக்கு அவர் போயிருக்காரு திமுக போட்டு. இப்போ கூப்பா கிருஷ்ணன் கூட இருந்தார் சேலம் ஜெயிலில், அங்கே போயிருக்கார். சின்னம்மா ஜெயிலில் வரும்பொழுது நான் தான் அழைத்து சென்றேன். 4 பேர் வந்தாங்க, அழ ஆரம்பிச்சிட்டார் அவர். ரொம்ப இலகன மனசு. அவரோட வந்த அமைச்சர்களும் நான் அழைத்து சென்று நல்லா அழுதாங்க. அவங்களாம் இப்போ ட்ராமா பண்ணிவிட்டு அந்த பழனிசாமியோட சுற்றிட்டு இருக்காங்க. சார், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இன்றைய சூழ்நிலையை மக்கள் ஏற்கவில்லை, தொண்டர்கள் ஏற்கவில்லை. எங்கே போய் முடியும்னு கேட்டிங்கன்னா மிக தெளிவாக சொல்லிகிட்டே இருந்தேன். அதுதான் என்னன்னு கேட்டால் 4வது இடத்துக்கு போயிடுவார். இது நடக்கலைன்னா நான் அரசியல் விட்டு வெளியே போயிடுறேன். 4வது இடத்திற்கு பழனிசாமி போகவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன சொன்னால் நான் கட்டுப்படுறேன். சீமான் அவர்களுக்கும் அவருக்கும் போட்டி. சீமான் ஸ்டடியாக நிற்கிற, தனியாக நிற்போம் எல்லா தொகுதியிலும். திமுகவுக்கும் தவெகவுக்கும் பெரிய போட்டி. என்ன அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு தெரியாது. எனக்கு வருத்தம், நான் பெரிதும் மதிக்கின்ற இந்த மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்திலே என்னுடைய வேண்டுகோளை வைத்து வைத்து எனக்கும் போதுன்னு போயிடுச்சு. அவர் இன்னைக்கு ஃபாரினில் இருக்கார், அங்கேருந்து கூட பார்த்துட்டு இருப்பார். ஒரு ஆளை உள்ள தள்ள முடியலையே சார்.